Viduthalai2 திரைப்படம் 4 நாட்களில் எவ்வளோ வசூலிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. விடுதலை வெற்றிமாறனோட இயக்கத்தில் சூரி ஹீரோவாக நடித்து வெளிவந்திருந்த முதல் பாகம் மெகா ஹிட் ஆச்சு. சூரிய வேற ஒரு பரிணாமத்துக்கு அவரை கொண்டு போச்சு. அதோட தொடர்ச்சியாக வெற்றிமாறனோட விடுதலை பார்ட் 2 திரைப்படம் 4 நாட்களுக்கு முன்பு வெளியாகுச்சு. நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ் ஒரு பக்கம் வந்தாலும், கலவையான ரிவ்யூஸ் ஒரு பக்கம் வந்தாலும், இன்னொரு பக்கம் ஒரு சில பிரச்சனைகளையும் அந்த படம் சந்திச்சிட்டு இருக்கு. அதாவது நக்சலைட்டுகளுக்கு ஆதரவாக இந்த படம் செயல்படுது அப்படின்னு ஒரு சில தரப்பினர் குற்றம் சாட்டி போராட்டங்கள் கூட செஞ்சாங்க. இதையெல்லாம் நீங்கள் செய்திகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு ஏ சான்றிதழ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் காரைக்காலில் இந்த திரைப்படத்திற்கு சிறுவர்கள் எல்லாத்தையும் உள்ள திரையரங்குள்ள அலோவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வீடியோ வெளியானது மட்டும் இல்லை, காவல்துறையிலையும் இது சம்பந்தமாக புகார் அளிச்சிருக்காங்க. காவல்துறை இது சம்பந்தமாக எப்படி ஏ சான்றிதழ் வழங்கப்பட்ட ஒரு திரைப்படத்திற்கு சிறுவர்களை உள்ள திரையரங்குக்குள்ள அனுமதிக்கலாம் அப்படின்னு விசாரணை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் படம் வெளியாகி 4 நாட்கள் ஆகியிருக்கு. இந்த 4 நாட்கள்ல இந்த திரைப்படம் உலகளவில் 37 கோடி ரூபாயை வசூலிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இன்னும் வரப்போற நாட்கள்ல ஓரளவுக்கு வசூலை ஈட்டும் படம் விடுதலை பார்ட் 1 மாதிரியே மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆகும் அப்படின்னு தான் சொல்லப்படுது.